السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையால் கடந்த ஒரு வாரமாக ஹஜ்ஜி செய்வது எப்படி என்றும், எதற்காக ஹஜ்ஜி செய்கிறோம் என்றும், எந்த நாளில் குர்பானி கொடுக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற விஷயம், குர்பானி கொடுக்கப்படுகிற அந்த விலங்குகள் எப்படி இருக்க வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்க்க போகிறோம். முதலாவதாக 108வது அத்தியாயம் 2வது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வுக்காக நீ தொழ வேண்டும். அதுபோன்றுதான் அறுத்து பலியிட வேண்டும். அறுத்து பலியிடுதல் என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரமே இருக்க வேண்டும். எப்படி தொழுகை அல்லாஹ்வுக்கு மாத்திரமோ, மற்ற வழிபாட்டு முறைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மாத்திரமோ, அது மாதிரி அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுதல் நம்முடைய மார்க்கத்தில் இல்லை. அது தெளிவாக விளங்கிக்கொள்ளணும். அது கூட இந்த அறுத்து பலியிடுதல் என்பது மற்ற மதங்கள் செய்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாது. லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். மற்ற மதங்கள் பலி கொடுத்தது என்று சொன்னால் அவர்கள் வழிபடுகிற கடவுளுக்கு பாதுகாப்புக்காக கொடுப்பார்கள். நமக்கு அப்படி கிடையாது. அந்த தியாகத்தை உணர்த்துவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவில் கண்டு தன் மகனை அறுத்து பலியிட்டார்கள். அந்த செயலை மெச்சியதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, அல்லாஹ் பாராட்டிவிட்டு, உலகம் அழிகின்ற வரக்கூடிய முஸ்லிம்கள் எல்லோரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து பார்த்து, அவருடைய அந்த ஈமானை நினைத்து பார்த்து இந்த குர்பானை கொடுக்க வேண்டும் என்று அர்த்தம். அது அதுதான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அறுக்கிற அந்த மிருகத்தோட அந்த மாமிசமோ ரத்தமோ அல்லாஹ்வை சென்று அடையாது. ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கிறீர்களே, அதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான் என்று தெளிவாக சொல்லியாச்சு. இந்த குர்பானி சம்பந்தமா அல்லாஹ் சொல்லும் பொழுது. அதனால்தான் அல்லாஹ் நீங்க சொல்றான், மற்ற மதங்கள் அறுப்பதற்கும் நாம் அறுப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
எந்த அடிப்படையில் நாம் ஒரு தியாகத்தை நினைத்து பார்த்து, அந்த தியாகத்தை நினைத்து பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்திலே இவ்வளவு பெரிய தியாகத்தை ஒரு நபி செய்திருக்கிறார் அல்லாஹ்வுக்காக, அதுபோன்று என்னால் முடிந்த தியாகத்தை இந்த என் உயிர் இருக்கிற வரை செய்வேன், அதற்காக இந்த குர்பானை நான் அறுக்கிறேன். ஒரு சிம்பாலிக்கு தான் அது. நம்ம மார்க்கத்தை சொல்றது குர்பானி அறுப்பது ஒரு சிம்பாலிக்கு தான். என்னுடைய உயிர் ஒருவேளை அல்லாஹ்வுக்காக தேவைப்படுமானால் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன்னு அர்த்தம் இருக்கு. ஆடையோ மாடையோ ஒட்டகத்தை அறுப்பதற்கான காரணம் என்ன? என்னுடைய உயிர் இந்த மார்க்கத்திற்காக அல்லாஹ்வுக்காக எனக்கு அல்லாஹ்வுக்கு தேவைப்படும். அல்லாஹ் ஒருவேளை அந்த ஒரு நாட்டத்தை என் மீது அல்லாஹ் ஏற்படுத்தியிருப்பான் என்று சொன்னால் நானும் கொடுக்க தயாராக இருக்கிறேன்னு அர்த்தம். அந்த அடிப்படை அதுக்காக தான் சொல்றான், சல்லி ரப்பிக்க வன்ஹர், நீங்கள் தொழ வேண்டும் அல்லாஹ்வுக்காக, அது மாதிரி அறுத்து பலியிட வேண்டும் அல்லாஹ்வுக்காக என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி சொல்லும் பொழுது, அன் அனஸ் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுலஹி பி கம்ஷைனி, இரண்டு ஆடைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பதாக இருந்தார்கள். அம்லஹைனி எப்படி கொடுத்தாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வெள்ளை நிறத்தோடும் கருப்பு நிறத்தோடும் கலந்த ஆடைகளை குர்பான் கொடுப்பதாக இருந்தார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல நம்ம வந்து புகாரில் இருக்கு. அது மாதிரி அன் அனசின் கால நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி கப்ஷைனி அம்லஹைனி அக்கரணைனி அப்படின்னு சொல்லிட்டு, ஃபரஐத்துஹு வாதியன் கதமஹு அலா சிஃபாஹிஹிமா யுஸம்மி வ யுகப்பிரு ஃபதபஹுமா பியதிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை நிறத்தோடு கருப்பு கலந்த ஆடை வந்து கொம்புடைய ஆடை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தார். இரண்டு ஆடை கொடுத்துருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செஞ்சாங்கன்னாக்கா, தன்னுடைய காதை அந்த காலை வந்து பாதத்தை வந்து கன்னத்துல வைத்திருக்கிறாங்க. கன்னத்துல வச்சு தக்பீர் சொல்கிறாங்க, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுத்ததாக நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆடைகளை கொடுத்திருக்கிறார்கள் என்று இந்த ஹதீஸ்ல வருகிறது. அதுக்கு பிறகு அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த மிருகங்கள்லாம் கொடுத்திருக்கிறார்கள், வெறும் ஆடை மட்டும் தான் கொடுத்தார்களா என்று அதிசயம் தேடி பார்க்கும் பொழுது அவங்க வந்து ஒட்டகம் கொடுத்ததாகவும் வருகிறது, ஆடை கொடுத்ததாகவும் வருகிறது. அதற்கு பிறகு மாடிலும் ஆட்டிலும் 7 பேர்கள் பங்கு பெற்று அந்த குர்பானியை கொடுக்கலாம் என்று ரசூல் சொல்லியிருக்காங்க. அப்ப இதை பொறுத்த வரைக்கும் 3 விலங்குகள் தான் நமக்கு குர்பானி கொடுக்க முடியும். என்னென்ன? ஒன்று ஆடு, இன்னொன்று ஒட்டகம், இன்னொன்று மாடு. இதெல்லாம் வேற எதுவுமே கொடுக்கக்கூடாது. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், வலிக்குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன் யதுகுரு இஸ்மல்லாஹ அலா மா ரஸகக்கும் மின் பஹீமத்தில் அன்ஆம் என்று சொல்லக்கூடிய வசனத்துல அல்லாஹ் சொல்றார். 22வது அத்தியாயம் 34வது வசனம். அப்ப சொல்றான், உங்களுக்கு முன் சென்ற நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் குர்பானியை அறுப்பதை வணக்கமாக நாம் ஆக்கியிருந்தோம். ஏற்கனவேனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாடி வந்த நபிமார்கள் எல்லாம் அவருடைய வாரிசுகள் வந்தவங்க தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசுகள் தான் குர்ஆன்ல சொல்லப்பட்ட எல்லா நபிமார்களுமே. ரெண்டு வகையான வாரிசுகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. ஒன்று என்னது? ஒன்று வந்து முதல் மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வந்த வாரிசு. இன்னொன்று இரண்டாவது மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வந்த வாரிசு. இந்த வாரிசை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்தது டைரக்டாக ரசூலுல்லாஹி கொண்டாந்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி நிறைய நபிமார்கள் வந்து இந்த பக்கம் அல்லாஹ் சொல்றான். அப்ப மொத்தமே என்னன்னாக்கா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்ததிகளுக்கு தான் வந்து இந்த நபியுடைய விஷயத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதனால ஏற்கனவே அந்த நபிமார்கள் இந்த குர்பானியை பற்றி மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். எப்படி நோன்பு வந்து ஏற்கனவே கடமையாக்கப்பட்டிருந்ததோ அது மாதிரி தான் குர்பானியும் ஏற்கனவே கடமையாக்கப்பட்டது விஷயம்தான். சரியா? அந்த கொடுக்கப்பட்ட கால்நடைகள் மீது அல்லாஹ்வின் பெயர் கூறி அறுக்க வேண்டும். அல்லாஹ் இதை படைத்திருக்கிறான், அவனுக்காக தியாகம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்துல சொல்லி காட்டுறான். அதுக்கு பிறகு இன்னொரு ஹதீஸ் வருது. எப்படின்னு அந்த குர்பானிக்கு கொடுக்கக்கூடிய அந்த மிருகங்கள் பிராணிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ரசூல் சொல்றாங்க. அது எப்படி இருக்கணுமா? அது வந்து எந்த விதமான குறை இருக்கக்கூடாது, எந்த விதமான குறை இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, கண் குருடாக இருக்கக்கூடாது. அதை பார்ப்பதற்கு வந்து வெறும் ஒரு நொண்டி மாதிரி அது மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு மூக்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல நல்ல ஆடுகளாக, மாடுகளாக, ஒட்டகமாக அதை வந்து நம்ம வந்து கொடுக்க வேண்டும். அப்ப அதுக்கு பிறகு அதனுடைய வயசை பற்றி ரசூல் சொல்றாங்க. எப்படி? ஒட்டகமாக இருந்தால் 5 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஒட்டகமாக இருந்தால் 5 வருடம் பூர்த்தியா இருக்கணும். மாடாக இருந்தால் 2 வருஷம் பூர்த்தியா இருக்கணும். ஆடாக இருந்தால் 1 வருடம் பூர்த்தி இருக்க வேண்டும். ஒரு வருஷம் வந்து கண்டிப்பாக வந்து பூர்த்தியாக இருக்கணும்னு சொல்லி ரசூல் சொல்றாங்க. அதனால அந்த முசின்னாவை தவிர வேற எதையும் நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு ரசூல் சொல்றாங்க. அதாவது சொல்ற முசின்னாவே அந்த ஆடுக்கு மாடுக்கு 2 வருஷம், ஒட்டகத்துக்குன்னா 5 வருஷம், ஆடுனாக்கா 1 வருஷம், அது கருப்பு ஆடுனாக்கா 1 வருஷம். வெள்ளை இந்த செம்மறி ஆடுகளுக்கு வந்து ரசூல் சொல்லியிருக்காங்க, சில நேரங்கள் வந்து கிடைக்காத பட்சத்துல 6 மாதம் முடிவடைந்த அந்த செம்மறி ஆடை கொடுக்கலாம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப ஜத என்ற வார்த்தை வருது. இந்த 6 மாச குட்டிகள் எப்படின்னு சொன்னாக்கா செம்மறி ஆடு வந்து அந்த வெள்ளை ஆடு கிடைக்காத பட்சத்துல, வெள்ளை ஆடு வந்து கிடைக்காத பட்சத்துல, ஒரு வருஷம் பூர்த்தியான வெள்ளாடு கிடைக்காத பட்சத்துல ஜத என்று சொல்லக்கூடிய 6 மாதம் பூர்த்தியான செம்மறி ஆட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். அதுக்கு பிறகு இந்த குறை சொன்னோம் இல்லையா, குறையுடைய ஆடுகள், குறையுடைய மாடுகள், இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதை வந்து கண்டிப்பாக சொல்றாங்க. கண் குருடா இருக்கக்கூடாது, நோய்வாய்ப்பட்டதா இருக்கக்கூடாது, கால் நொண்டியாக இருக்கக்கூடாது.
உணவு சாப்பிடாமல் மெலிந்து இருக்கக்கூடாது. இதையெல்லாம் கொண்டு கண்டிப்பாக வந்து அந்த குர்பானியை வந்து நிறைவேற்றக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நேற்றையே நம்ம சொல்லியிருக்கிறோம், இது மாதிரி சட்டத்திட்டங்களை வந்து பின்பற்றி அந்த குர்பானி கொடுக்கிற நாளை பொறுத்த வரைக்கும் துல்ஹஜ் 10ஆம் நாள் கொடுப்பது மிகச் சிறந்தது. அது முடியாத பட்சத்தில், சாத்தியம் இல்லாத பட்சத்தில் மற்ற 3 நாட்கள் கொடுப்பது சிறந்ததுதான் சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் நம்ம பூர்ணமாக பின்பற்றிவிட்டு மிக முக்கியமான சட்டமாக இருக்கிற இந்த குர்பானியை முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக தருகிற என்ற எண்ணத்தோடு நம்ம செய்ய வேண்டும். யார் ஊர் பெருமைக்காக இத்தனை ஆயிரம் கொடுத்து இந்த ஆடை வாங்கியிருக்கிறேன், எப்படி இருக்கு பத்தியா அப்படி அப்படின்னு சொல்லி அதை பற்றி நம்ம பெருமையை பேச தேவையில்லை. ஏன்னாக்கா அது அப்படி பேசணும்னாக்கா பெருமையில வந்துடும். முழுக்க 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 இந்த விஷயத்துல வந்து நம்ம சமுதாயம் கொஞ்சம் பிற்போக்காக தான் இருக்கு. எப்படி அதை பெருமை பேசக்கூடியவர்களாகவும், சில பேர்கள் வந்து எங்களுக்கு அந்த குர்பானிக்குரிய கறி கொடுத்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டு நானும் ஆடு வாங்குகிறேன் அப்படின்னு சில சொல்றாங்க நம்மகிட்ட. எப்படி நான் ஏன் தெரியுமா ஆடு வாங்குறேன், நான் ஆடு வாங்குறேன்னாக்கா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எங்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க சில பேர். அப்படிலாம் பார்க்கக்கூடாது. நீங்க முழுக்க முழுக்க எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு அந்த கறியை வாங்கி சாப்பிடுவதும் நம்ம சுன்னத்து தான். அது வந்து எந்த தாழ்வு மனப்பான்மை கொள்ளக்கூடாது. யாராவது கொடுக்குறாங்க, எங்க வீட்டுல நாங்கள் அறுத்துட்டோம், நீங்க எடுத்து போனா சொல்லக்கூடாது. அவங்க அன்பா கொடுக்குறாங்களா, நம்ம வீட்டில் அறுத்திருந்தாலும் அவங்க நன்மையை நாடி கொண்டு கொடுக்கும்போது அது 100 கிராமா இருந்தாலும் சரி, 1/4 கிலோ இருந்தாலும் சரி, எவ்வளோ கூட கொடுக்குறாங்களா சந்தோஷத்துல வாங்கி நம்ம அதை சமைச்சுக்கணும். நம்மகிட்ட இருக்க கறியை அடுத்த ஆள் கொடுக்கலாம். எங்க வீட்டுல நாங்களும் அதுதான் அறுக்க தான் செஞ்சிருக்கிறோம், நீங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்ப மனதை வந்து அங்க வந்து முறிக்கக்கூடாது. அதுக்கு பிறகு வந்து கொடுப்பவர்களுக்கு வந்து மனமுறிவு ஏற்படக்கூடாது, பெருமைக்காக அறுக்கக்கூடாது, அந்த பெருமை நமக்கு வரக்கூடாது போன்ற சட்டத்திட்டங்கள்லாம் ஃபாலோ பண்ணி இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து குர்பானி கொடுக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை அந்த கூட்டு குர்பானிக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் நீங்க வந்து கலந்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து இந்த 8-9 நாட்களாக ஹஜ்ஜை பற்றி முழுமையான சட்டத்திட்டங்கள் சொல்லியிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதே போதும் என்று நினைக்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அக்ஸா இதுல வந்து லிங்க்ல வரும் உங்களுக்கு, அதையும் நீங்க வந்து திருப்பி ஒரு பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பார்த்துக்கிட்டு உங்க நண்பர்களுக்கு அது மூலமா ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணும் பொழுது அதன் மூலமா நன்மை நமக்கு கிடைக்க இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட aqsa media வந்து 83 பேர் இருக்கிறாங்க, 83 பேர் உறுப்பினர் இருக்கிறாங்க. அந்த 83 பேர் ஷேர் பண்ணாலே கிட்டத்தட்ட 500 பேர் கிட்ட பார்ப்பாங்க இந்த சில விஷயங்களை. அதுக்காக தான் நம்ம இந்த ஏற்பாடு பண்ணி செய்கிறோம், உண்மையை நல்லா செய்கிறோம். அதனால இந்த சட்டத்திட்டங்கள் முழுமையாக ஓரளவு சொல்லப்பட்டிருக்கு சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ். அதை வந்து ஃபாலோ பண்ணி சரியாக ஹஜ் செய்யக்கூடியவர்களாகவும், சரியாக குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாகவும், நியத்தை சரி பண்ணக்கூடியவர்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹ் ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.